Bhuvan TV நேயர்களுக்கு வணக்கம். அனைத்து சிவபக்தர்களுக்கும் அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அன்று மிகச்சிறந்த ஒரு நன்னாள். தேவி ஆதிசக்தி அவர்கள் அவதரித்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாசம்னாவே சொல்லவே வேணாம், பெண்கள் அனைவருமே அனைத்து ஆலயங்களிலும் நிரம்பி இறைவனுடைய அருளை பெறுவதற்காக, அந்த அம்பாளுடைய அருளை பெறுவதற்காக தவம் இருந்து தெய்வங்களை வழிபாடு செய்கிறார்கள். இன்று ஆடிப்பூரம் அன்று நமது புவன் டிவியில் வாயிலாக உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நமது வீடியோக்களில் நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு முக்கியமான மிக முக்கியமான தகவல் என்னன்னா, ஆடிப்பூரம் அப்படிங்கிறது அம்பாளுடைய மிக முக்கியமான தினமாகத்தான் அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. ஆனாலும் இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த பிரபஞ்சம், இந்த பூமி, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இயற்கை சுவாசங்கள் அனைத்திற்கும் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அம்பாளின் அவதாரம், அம்பாளின் பிறப்பு, அம்பாளின் சிறப்புகளை எல்லா வீடியோக்களிலும், எல்லா சேனல்களையும், ஆன்மீக சேனல்களில் எல்லாவற்றிலும் நீங்கள் பார்ப்பது உண்டு. இருப்பினும் இந்த இயற்கையை பொறுத்தவரை இயற்கைதான் தெய்வம், இயற்கைதான் கடவுள், இயற்கைதான் நமக்கு கொடுக்கக்கூடிய வாரி வழங்கக்கூடிய வள்ளல். இந்த இயற்கை புதுப்பிக்கும் ஒரு தினமாக இந்த ஆடிப்பூரமும் விளங்குகிறது. இயற்கையானவள் அன்னைக்கு உரியவளாக கருதப்படுகிறாள். பெற்ற அன்னை, பெற்ற தாய் தந்தையருக்கு ஈடு இணையாகாத ஒரு பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை போற்றி புகழ வணங்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இயற்கையை பாதுகாக்கவே மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு உண்மையாகும்.
தெய்வங்கள் மனிதர்களை படைத்ததற்கு காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தை, இந்த பூமியில் இருக்கக்கூடிய இயற்கையை பாதுகாக்கவும், பிரபஞ்சத்தின் சக்தியை நிலைநாட்டவும், ஆன்மீகத்தை வளர்க்கவும் மனிதர்களை படைத்திருக்கிறார் இறைவன். இதற்கு மாறாக சில விஷயங்கள் உலகத்தில் நடந்து கொண்டிருந்தாலும் அவையெல்லாம் இறைவன் மன்னித்து மனிதர்களை வாழ வழிகாட்டுகிறார். இன்றும் கூட சில இடங்களில் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படுகிறார்கள் மக்கள். மிகவும் வருத்தத்திற்குரியதாகவும் வேதனைக்குரியதாகவும் இருந்தாலும் இயற்கையை மதித்து, இயற்கையை போற்றி, இயற்கையை வழிபட்டால் இந்த வேதனையிலிருந்து விடுபடலாம் என்பதே சித்தர்களின் வாக்காக கருதப்படுகிறது. உலக மக்களை காக்க சக்தியாக இந்நாளில் அம்பாள் அவதரித்திருக்கிறாள். இந்த நாளில் இயற்கைதான் சக்தி, சக்திதான் இயற்கை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காற்றை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும், நீரை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும், பூமியை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களும் தான் சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களையும் இந்த ஆன்மீக பூமியில் யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ, போற்றி புகழ்ந்து வழிநடத்தி வருகிறார்களோ, அவர்களுக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து அவர் காக்கப்படுவார். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் மக்களுக்கு நல்லதையே போதித்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி, மக்கள் எவ்வழியோ இயற்கையும் அவ்வழி. இயற்கையை எந்தளவுக்கு நம்ம கையாளுறோமோ அந்த இயற்கை நம்மளை அந்தளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கும். என்ன பிரபஞ்சத்தில் நீங்கள் கேட்குறீங்களோ, பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன கேட்குறீங்க அப்படிங்கிறது மிக முக்கியம்.
அதை நிச்சயமாக மனதார நீங்கள் உருக்கமாக நீங்கள் கேட்டிங்கன்னா பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பி அதை பரிசாக அளிக்கும். ஏன்னா நம்மளுடைய அன்னைக்கு சரிசமமாக இருப்பவள் இயற்கை, இந்த பிரபஞ்சம். இந்த ஆடி பூரத்தன்று மக்களாகிய நம்மளுக்கு சக்தியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே மிக மிக அவசியம். அனைவரும் நலமாக இருக்க, நோய் நொடி இல்லாமல் வாழ, நீண்ட காலம் ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழ சக்தியுடைய இந்த பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதம் மிக அவசியம். அதனால் அனைவரும் தடைகளை அகற்றி வெற்றி மேல வெற்றி பார்த்து அனைத்து நல்ல விஷயங்களிலும் கலந்து கொண்டு நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு நல்ல ஒரு நிலையில் இந்த பிரபஞ்சத்தை கொண்டு செல்லுமாறு நமது சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு செய்திகளோடு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.